பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இந்த இலை கிடச்சா விட்டுடாதீங்க விபரீத ராஜயோகம் உருவாகும் அது எப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன நம்ம கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள் விஷ்ணுவையும் கருடனையும் இந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் பெருகும் பணநிலை உயரும் சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம எந்த ஒரு செயலை தொடங்குறமோ அந்த செயல் வந்து நல்லபடியாக வெற்றியில் முடியும் அப்படிங்கிறது முன்னோர்களோட வாக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாள் முழுவதுமே நல்ல நேரமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து விஷ்ணுவை வழிபடுவதற்கு மிகவும் சிறந்த நேரமாக சொல்லப்பட்டுள்ளது அது எப்போ அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மணி நேரம் சொல்கிறாங்க அது என்ன நேரம்னா காலையில் அதிகாலையில் ஒன்றரை மணி முதல் காலையில் பத்தரை மணி வரையும் இருக்கக்கூடிய நேரம் நம்மளால் இரவு நேரத்தில் போக முடியாது ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவில்கள் மூடியிருக்கும் அதனால் நம்ம காலையில் எப்போ திறக்கிறாங்களோ அந்த அதிகாலை நேரத்தில் இருந்தே நம்ம சாமி தரிசனம் பெருமாள் கோவிலில் போய் இன்றைய நாளில் கட்டாயம் தரிசனம் செய்யணும் விஷ்ணு பூஜை செய்வது லக்ஷ்மியோட மந்திரங்களை சொல்வது துளசி பூஜை செய்வது இந்த நாளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது சிறந்த பலனை கொடுக்கும் அதே போல் கோபூஜை செய்வதும் ரொம்ப முக்கியம் பெருமாள் கோவிலில் நம்ம இன்றைய நாளில் பெருமாளை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் ஏன்னா அதற்குன்னே ஒரு முறை கொடுத்துருக்காங்க விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம எப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது இருக்கு நீங்க பெருமாள் கோவில் போனதும் என்ன பண்ணணும் போறப்பே நீங்க வந்து பூவை வாங்கிட்டு போயிடுங்க இருபத்தி ஏழு பூக்கள் இருக்கிற மாதிரி எந்த பூவா இருந்தாலும் சரி உங்களுக்கு கிடைக்கிற பூவை வாங்கி வச்சுக்குங்க நம்ம ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இந்த காலையில உங்களுக்கு அஞ்சு மணிக்கு காலையில கோவில் திறந்தாலும் ஆறு மணிக்கு கோவில் திறந்தாலும் இந்த நாள்ல நீங்க போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வந்தராக மாற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது அதாவது ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி நம்ம பெருமாளை வழிபடுவதனால இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிடுங்க நான் தான் சொல்லிட்டேன் எந்த இருந்தாலும் சரி பெருமாள் கோவிலில் கொடிமரம் இல்லையா அந்த கொடிமரத்தையும் சேர்த்து கோவில் உள்பிரகாரமாக இருந்தாலும் சரி வெளிப்பிரகாரமாக இருந்தாலும் சரி நீங்கள் இருபத்தி ஏழு முறை வளம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை சுற்றி வர்றப்பையும் ஒரு பூவை வந்து கொடிமரத்துக்கிட்ட வச்சுருங்க இது மாதிரி இருபத்தி ஏழு முறை வளம் வந்து நீங்கள் அதற்கு பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பெயர்களை சொல்லி துளசி தேங்காய் வாழைப்பழம் பூவு இதை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை நீங்க சொல்லி ஒவ்வொரு முறை வரும்போதும் அந்த பூவை அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு இது மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு திரும்புங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாள் பாருங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு அப்படின்னாவே சூரிய பகவானுக்கு உரியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதும் சூரியனோடு தொடர்புடையது சூரியன் வந்து இந்த நாலு ராசிகளை கிடக்கும் போது வரக்கூடிய காலந்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு நம்ம சொல்கிறோம் அதனால் சூரிய பகவானுக்குரிய கிழமையில இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கு அன்றைய தினம் ராவு காலம் நாலரை டு ஆறு யமகண்டம் பனிரெண்டு டு ஒன்றை நமக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலமே காலையில் அந்த பத்து மணிக்குள்ள அதனால் காலத்துக்கும் எமகண்டத்துக்கும் நமக்கு சம்பந்தம் இல்ல காலையில பத்து மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சிடணும் ஏன்னா அதற்கு பிறகு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இல்லை அன்றைய தினம் நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் காலையில ஆறு நாற்பத்தி எட்டு வரையும் தான் கிருத்திகை அதற்கு பிறகு ரோஹிணி ஆக மொத்தம் பெருமாளுக்கு உரிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் ரோஹிணி நட்சத்திரத்துலேயும் சூரிய பகவானுக்கு உரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்திருக்கிறதுனால இது ஒரு மிக அரிய நாள் இந்த நாளை வந்து நீங்கள் தவற விட்டுடாதீங்க சரி விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கும் இந்த வெள்ளருக்கு இலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் சப்தமி அன்று தானே இந்த வெல்லருக்கு இலையை பயன்படுத்துவாங்க இந்த நாளுக்கு எதற்கு அப்படின்னு யோசிப்பீங்க ரத சப்தமி அப்படிங்கிறது என்ன அதை மகசப்தமின்னு சொல்லுவோம் அதாவது சூரியனுடைய ரதமானது மாசி மகத்தில் சப்தமி திதியில் பிரவேசிப்பதை தான் அதை சொல்கிறோம் அதாவது சப்தமி அப்படின்னா ஏழும் ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் சூரியன் வந்து ரதத்தில் வலம் வருவதை தான் சப்தமி அப்படிங்கிறோம் சூரிய பகவான் வந்து தெற்க மகர ரேகையில் இருந்து வடக்க இருக்கக்கூடிய கடகரேகை நோக்கி பயணிக்கக்கூடிய ஆறு மாத காலம் இதை தான் ரதசப்தமின்னு சொல்கிறோம் இப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துலையும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷபம் கும்பம் ருச்சிகம் சிம்மம் இந்த ராசிகளை கடக்கும்போது தான் இந்த புண்ணிய காலம் வருது இந்த அர்க்க பத்திரம் அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா அர்க்கம் அப்படின்னா சூரியனை குறிக்கக்கூடியது பத்திரம்னா இலையை குறிக்கக்கூடியது அர்க்க பத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய இலை சூரியன் வந்து இந்த ராசிகளை கடக்கும்போது வரக்கூடிய காலத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம் அதனால சூரிய பகவானுக்கு உரிய இந்த அர்க்க பத்திரம் அப்படிங்கக்கூடிய இந்த வெள்ளருக்கு இலையை இந்த நாளில் நம்ம பயன்படுத்துகிறோம் இதை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வெள்ள இலை வெள்ள பூ வெள்ள தண்டு வேறு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தன ஆகாஷன சக்தியுடைய ஒரு பொருட்கள் எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறீங்கனாலும் சரி இது இன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்யணும்னு இல்லை அந்த காரியம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னாலும் நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது உங்களுக்கு பகை வருது எதிரிகளால் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பகை உங்களை அணுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இலையை வச்சு இப்படி நம்ம வசியம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது மற்றவர்களோட பகையால் எதிரிகளோட சூழ்ச்சியால் இல்லை எ எதிர்மறை சக்திகளினால் எந்த தாக்கமும் நமக்கு வந்து சேராது சரி நமக்கு இப்போ தேவைப்படுவது ஒரு எருக்க இலை அந்த இலையை பறிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் மானசீகமாக அந்த எருக்க செடிக்கிட்ட கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு நன்றி தெரிவித்து அந்த இலையை பறிக்கணும் என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிற என்னை மன்னிச்சிடு எனக்கு இதனால் நன்மை ஏற்பட செய் அப்படின்னு சொல்லிவிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இலையை பறிக்கணுமா அந்த இலையை பறித்து அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவிட்டு அந்த மேல் இது இருக்கு இல்லையா அந்த மேல் பக்கம் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதை வச்சு வையுங்க அதில் ஒரு ரூபா நாணயத்தை வைங்க நுனி பகுதி நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படி வச்சுட்டு அதில் வந்து ஒரு அகல் விளக்க வையுங்க அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க நல்லெண்ணையோ நெய் தீபமோ எது வேணாலும் விடலாம் ஆனால் எல்லாத்தாளையும் நெய் தீபம் நிறைய பரிகாரங்களுக்கு சொல்லிக்கிட்டு வர்றோம் அவங்களால செய்ய முடியாது அதனால நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க இப்போ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ இப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வருமானம் வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வருமானம் வர வேண்டும் சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா சீக்கிரம் எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படின்னு மூணு முறை சொல்லணும் நீங்க எதுவுமே நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க எதிர்மறை வார்த்தைகளை வராம எதையும் வேண்டுங்க அது மாதிரி வேண்டிட்டு அது மேலே இருக்கக்கூடிய அகல் விளக்கு ஒரு மணி நேரம் ஏற்றி வைத்து எரிய வேண்டும் இது எந்த நேரம் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது ஒரு மணி நேரம் அந்த விளக்கு அந்த எருக்கை இலையில அப்படியே எரிந்து கொண்டு இருக்கட்டும் அதற்கு பிறகு அந்த விளக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வச்சுருங்க அந்த வெள்ளருக்கு இலையோ அல்ல ஊதானிற இலையோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு அந்த எருக்க இலையை வந்து மடிச்சுருங்க மடிச்சுட்டு ஒரு மஞ்ச துணியில் வச்சு அதை வந்து நல்லா எண்ணெய் ஏதாவது இருந்ததுன்னா தொடச்சிட்டு அதற்கு பிறகு மஞ்சள் துணியில் வச்சு அங்கேயே வச்சிருங்க சாமிக்கிட்டேயே வச்சுருங்க அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் துணியில் இருக்கிறத சின்ன துணியாக இருந்தது அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் எடுத்து பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா கூட அதை எடுத்துக்கிட்டு போகலாம் இது மாதிரி நீங்கள் வாரம் வாரம் கூட நீங்கள் செய்யலாம் இது மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்மளுடைய நியாயமான செயல்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்கும் நமக்கு பகைங்கிறது கூட எந்த இடத்துல ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீங்க பழசை வந்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க அந்த நாணயத்தை வந்து நீங்க பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு வாங்க நிறைய காயின் சேர்ந்துருச்சு ஒரு பத்து காயின் இருபது காயின் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதை உண்டியல்ல போடுங்க இல்லை அதுல ஏதாவது பொருள் வாங்கி அதை இல்லாத ஏழை எளியவருக்கு உணவாக வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரி செய்யலாம் ஆனால் மற்ற செலவுக்கு காய்கறி வாங்குறதுக்கு உங்கள் வீட்டு தேவைக்காக அதை நீங்க பயன்படுத்த படுத்தக்கூடாது மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்